நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக அறிந்த இசையும் அறியாத மேதையும் என்ற மாபெரும் இசைப்பேழைக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது தமிழ் திரை இசையில் மிகச்சிறந்த பாடல்களை கொடுத்த ஒரு இசையமைப்பாளர். அவரை யாரும் அறிந்திருக்க முடியாது. ஆனால் மிகச்சிறந்த பாடல்களை கொடுத்தவர் அவர்தான் கர்நாடக இசையின் ஒரு இசையமைப்பாளர் ஹம்சலேகா. தமிழில் பல படங்கள் இவர் இசையமைத்திருக்கிறார். இயற்பெயரான கோவிந்தராஜு என்பதை கொண்ட இவர் சினிமாவுக்காக ஹம்சலேகா என்று மாற்றி இதுவரை 300க்கும் மேற்பட்ட படங்களை கொடுத்திருக்கிறார். அவற்றில் சிலவற்றை கேட்போம்.
காதல் இல்லை என்று சொன்னால் பூமியும் இங்கில்லை, காதல் என்று யாரும் இங்கில்லை.
வாலிப உள்ளங்கள், அட காதலை வெல்லுங்கள், வானவில்லில் ஊஞ்சல் கட்டுங்கள்.
வாலிப நெஞ்சங்கள்,
தட்டித் தங்கங்கள்,
நாளை என்னாகும்?
விட்டுத் தள்ளுங்கள்.
வாலிப நெஞ்சங்கள்,
தட்டித் தங்கங்கள்,
நாளை என்னாகும்?
விட்டுத் தள்ளுங்கள்.
காதல் இல்லை என்று சொன்னால் பூமியும் இங்கில்லை.
இந்த பாடல் பருவராகம் என்ற படத்திற்காக ஹம்சலேகா அவர்கள் தமிழில் இந்த பாடலை கொடுத்திருந்தார். தன்முகத் திறமை கொண்ட இந்த ஹம்சலேகா பேசிய உட்பட பல பரிசுகளை பெற்ற ஒரு சிறந்த இசையமைப்பாளர். இதுவரைக்கும் 300 பாடல்களை படங்களை கொடுத்த இவர் தமிழ் திரை இசையில் மிகச்சிறந்த வெற்றி பாடல்களை கொடுத்திருக்கிறார். பாரதி ராஜாவுடன் கூட்டணி சேர்ந்து கொடி பறக்குது படத்தின் ஒரு பாடலை கொடுத்திருக்கிறார். அதையும் கேட்போம்.
சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டதுண்டா கண்டவர்கள் சொன்னதுண்டா?
சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டு கொண்டே கண்களுக்குள் பள்ளி கொண்டே.
வானத்து இந்திரரே வாருங்கள் வாருங்கள்,
பெண்ணுக்குள் என்ன இன்பம் கூறுங்கள் கூறுங்கள்.
இதுபோல் இதமோ சுகமோ உலகத்தில் இல்லை.
இவளின் குணமோ மனமோ மலருக்குள் இல்லை.
பன்முகத் திறமை கொண்ட இவர் பல படங்களுக்கு பாடல்கள், திரைக்கதை உட்பட வசனம் உட்பட பல திறமைகளை வெளிப்படுத்தி இருக்கிறார். இவரின் இசையில் SP Balasubramaniam அவர்கள் மிகச்சிறந்த வெற்றி பாடல்களை கொடுத்திருக்கிறார்கள். அதில் கொடி பறக்குது படத்துக்காக மற்றும் ஒரு பாடல்.
காதல் என்னை காதலிக்கவில்லை, காற்றும் என்னை ஆதரிக்கவில்லை. கன்னி வெண்ணிலா காத்திருக்கிறேன், போகும் பாதையில் பூத்திருக்கிறேன். தீயில் வேகும் போதும் போதிடும் மந்திரம் ஒன்றுதான் ஒன்றுதான். I love you, I love you, I love you. காதல் என்னை காதலிக்கவில்லை, காற்றும் என்னை ஆதரிக்கவில்லை. ஓ, காதல் என்னை காதலிக்கவில்லை. ஓ, காற்றும் என்னை ஆதரிக்கவில்லை. கன்னி வெண்ணிலா காத்திருக்கிறேன், போகும் பாதையில் பூத்திருக்கிறேன்.
இதுவரை 300 படத்துக்கு மேல் இசையமைத்த இவர் இன்றும் சிறந்த இசையமைப்பாளராக கர்நாடக மாநிலத்தில் வெற்றி கொடி நாட்டிக் கொண்டிருக்கிறார். அவர்களின் மிகச்சிறந்த படைப்புகளை இப்பொழுது பார்த்தோம். கேப்டன் மகள் என்ற படத்துக்காக பாரதி ராஜாவுடன் மீண்டும் இணைந்து ஒரு பாடல்.
எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று ஏதோ அது ஏதோ அடி ஏதோ உன்னிடம் இருக்கிறது. அதை அறியாமல் விடமாட்டேன், அதுவரை உன்னை தொடமாட்டேன். எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று ஏதோ அது ஏதோ அடி ஏதோ உன்னிடம் இருக்கிறது. அதை அறியாமல் விடமாட்டேன், அதுவரை உன்னை தொடமாட்டேன். எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று
இவ்வாறு பல்வேறு வெற்றி பாடல்களை கொடுத்த இவர் இளையராஜாவின் காலத்தில் மிகச்சிறந்த பாடல்களை கொடுத்து மற்றுமொரு இளையராஜா என்று போற்றப்பட்டவர்.
ஏதோ அது ஏதோ அடி ஏதோ உன்னிடம் இருக்கிறது.
இவரை இந்த அறிந்த இசையும் அறியாத மேதையும் என்ற தாயகக்காற்று வானொலியின் நிகழ்வின் மூலம் நினைவு கூர்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். அவரின் வெற்றி பயணம் மீண்டும் தொடர எங்களின் வானொலியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.